ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இன்டோர் பிளான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வெயிலும் தேவை கிடையாது. அதே நேரம் வந்து உங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றுனா போதும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் அதிகமான வேலை செஞ்சுட்டு எனக்கு டைமே இருக்காது செடி வைக்க, ஆனால் செடினா பிடிக்கும்னாக்கா அது மாதிரி நீங்கள் இது மாதிரி செட் பண்ணிக்கலாம். இது 10 ரூபா பிளான்ட்டு. ஒரு பிளான்ட்டு வாங்குனீங்கனாக்கா அதுலேருந்து நிறையா பிளான்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 3 மந்த்தில் பார்த்தீங்கன்னா 10 பிளான்ட்டு ஒன்று வந்து கொடுக்கும்.
1000 மூட்டை நெல் அரைச்சா 1000 மூட்டை அரிசி வரணும். 500 மூட்டை நெல் அரைச்சா 500 மூட்டை அரிசி வரணும். ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துற ஐயா.
அப்புறம் வாங்கி வச்சுட்டு இது வரலன்னா என்னைய திட்டாதீங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 10 ரூபா பிளான்ட்டு தான். நான் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தது தான். இதை ஒன்றை வச்சு நான் கிட்டத்தட்ட ஒரு 100 செடி ஆக்கி வச்சுருக்கிறேன். அதை தான் மாற்றி மாற்றி அங்கே இங்கேன்னு அழகாக இருக்கிறதுக்காக வச்சுருப்பேன். நீங்கள் வந்து செடிக்காக உங்களால் டைம் ஒதுக்கவே முடியல, ஆனால் எனக்கு ரொம்ப செடினா பிடிக்குங்க, ரொம்ப அழகாக வீட்டை வச்சுக்கணுன்னு ஆசை, வெளியில் வந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம வீடு ரொம்ப அழகாக தெரியணும். அதே நேரம் வந்து வெயிலே இல்லை, கொஞ்சம் இடம்தான் இருக்குது பால்கனியில், இதில் என்ன பிளான்ட்டு வைக்கிறது, வச்சா வருமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இதுக்கெல்லாம் வெளிச்சம் இருந்தாலே போதும், செமி ஷேட்லேயே தான் வரும். வெயிலுன்னு ஒரு 1 ஹவரோ பட்டா படலாம், இல்லைன்னா லேசான வெளிச்சம் இருந்தாலே இதுக்கு வந்து ஓகே தான். இது இன்டோர் பிளான்ட்டு தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ப்ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 10 ருபீஸ், 50 ருபீஸ் அந்த மாதிரி தான் பிளான்ட்டு. அடினியம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 250 அந்த ரேஞ்ச் வரும். அதில் ஒரு 6 செடி, மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியான செடியாக தான் வச்சுருக்கேன். அதுவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு லாஸ்ட்டில் பாருங்கள். அடினியம் பிளான்ட் வந்து மாடியில் நிறையா வச்சுருக்கோம் இல்லையா, நல்ல ஃப்ளவர் பூக்கிற, அடிக்கடி பூக்கிற செடியாக பார்த்து நம்ம ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டேன் கீழே. அப்புறம் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா இது ஒரு 200 கொடுத்து காயிலாங்கடையில் வாங்கினேன். மாடிக்காக தான் வாங்கினது. சரி ஓகே இந்த இடத்துல வைப்போம், கீழே வச்சோம்னாக்கா தரை வீணாக போயிடும். இதில் மேலே செங்கல் மாதிரி கொடுத்து அது மேலே ஒரு ரேக்கு கொடுத்து அதில் வச்சு செட் பண்ணிட்டேன். நம்மெல்லாம் வந்து பெரிய அப்பா டக்கர் கிடையாது, மிடில் கிளாஸு. மிடில் கிளாஸுங்கும் போது நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளால் செலவு பண்ண முடியும். அதனால் அதை பார்த்து பார்த்து எது கம்மியோ அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்க வேண்டியது தான். இது ஒன்று ஒன்றா மாடியில் போய் போய் இறக்கி வைக்கிறக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு 2 ஹவர்ஸ் எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. பரவாயில்ல, 2 ஹவர்ஸில் நம்ம பால்கனியே அழகாக இருக்குங்கும்போது அது பெரிய கஷ்டமாக எனக்கு தெரியல. ஹெல்ப்புக்கெல்லாம் யாருமே கிடையாது. பாப்பா ஸ்கூலுக்கு போயிடுவா, நான் ஒரே ஆள் தான் மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது, கீழேருந்து மண் எடுத்துகிட்டு வர்றது, செடியை வந்து மாற்றி வைக்கிறது. ரொம்ப பெரிய கொஞ்சம் ஒரு 2 ஹவர்ஸ் நமக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் இந்த மாதிரி ஒரு அழகான பால்கனி கிடைக்கும். இப்போ ஓரளவு நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த லாஸ்ட் மட்டும் காலியாக இருக்குது, அதை கொண்டு வந்து அந்த லாஸ்ட்டில் வச்சுட்டேன். அப்புறம் இந்த இடம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஏதோ ஒரு மிஸ்ஸிங் ஆன மாதிரி இருக்குது. சரி, வேறு ஏதாவது பிளான்ட் வைக்க முடியுமா அப்படின்ட்டு என்னென்ன பார்க்க அழகாக இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்டாக செட் பண்ணுறது தான் நம்மளோட டாஸ்கே இருக்குது. பார்த்து சூப்பராக செட் பண்ணிட்டேன். இந்த லாஸ்ட்டில் மட்டும்தான் நம்ம பின்னாடி ஏதாவது செடி வைக்கலாமான்னு ஐடியா பண்ணிக்கலாம். அப்புறம் இது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஹேங்கிங் பிளான்ட்டு. இதை கரெக்டாக அப்பப்போ கட் பண்ணி விட்டால் தான் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். 10 அடி வரைக்குமே இது வந்து லென்த்தாக வளரும். நான் கீழே ஒரு வாட்டி முன்னாடி பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி கிட்ட ஹைட்டாக இருந்தது. நம்ம அது கரெக்டாக தண்ணி 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டு அழகாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம்னாக்கா சூப்பராக இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். பார்க்கவும் செம்ம அழகாக இருக்கும். என்னால் ஒரே கையில் ஃபோனை வச்சுட்டு கட் பண்ண முடியல, அதனால் வச்சுட்டு கட் பண்ணிட்டேன். இதுவுமே இந்த பக்கத்தில் இருக்கிறதையுமே கட் பண்ணணும். இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது மாடியில் ஹேங்கிங் பார்ட்டும் சூப்பராக இருக்குது. கீழேயும் பார்த்திங்கன்னா அழகாக டெக்கரேட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இது இன்றைக்கி வேலை வந்து கொஞ்சம் டைட்டான வேலை தான், ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது இடம். உங்கள் வீட்லேயும் சின்னதாக வெயில் இல்லை, வெளிச்சம் மட்டும்தான் இருக்குன்னாக்கா இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டால் போதும். நீங்கள் இதுக்கு மெனக்கடணுன்னே கிடையாது. அப்பப்போ வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு பார்த்துட்டு பூச்சி இருந்ததுன்னா அதுக்கு மட்டும் கேர் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.